இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஓரா மீனுங்க செட்டிநாடு ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேவையான பொருளுங்க: சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா ஒரு 5, தக்காளி 3 தக்காளிங்க, கருவேப்பிலை, மல்லி, மீனுங்க. அது மசாலாவுக்கு கொஞ்சோண்டு தேங்காய், சின்ன மிளகு, ஜீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம் இதை போட்டு வறுத்துக்கிட்டு திரும்பி மசாலா அரைச்சிட்டு குழம்பு சேர்க்க போகிறோம். அவ்வளோதான் இது. நல்லெண்ணெய்ங்க, சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 10 பல் பூண்டுங்க, இந்த மிளகு, ஜீரகம், 2 வெந்தயங்க வாசனைக்காக இதில் போட்டுக்கலாம். தக்காளி சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை, மல்லி, குழம்பு மிளகாத்தூளுங்க, மஞ்சத்தூள், தனி மிளகாது அதில் சேர்த்துக்கலாம். சிம்மில் இருக்கட்டுங்க. ஃபுல்லாக இருந்ததுனாக்கா தீஞ்ச மாதிரி ஆகிடும். சிம்மில் இருந்தால் போதும். தேங்காய் ஒரு நாலுங்க. வெங்காயம், தக்காளி எல்லாமே வதங்கியிருக்கு. மசாலாவும் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள்லாம் வதங்கினது போதும். வதக்கியாச்சுங்க. இது ஆறின பிறகு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு காமிக்கிறேன். அடுத்தது குழம்பு தாளிச்சிக்கலாம். மசாலா வறுத்தோம் இல்லைங்க, அதை மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த பாத்திரத்தில் மாற்றிருக்கேன் பாருங்கள். நல்லா நைஸாக அரைஞ்சிருக்கு. குழம்பு தாளிக்கலாம். அடுப்பில் சட்டி வச்சுருக்கேங்க. மீன் குழம்பு தாளிக்கலாம். ஹீட் ஆயிடுச்சு. நல்லெண்ணெய் தாங்க. கொஞ்சம் ஆயில் நிறைய சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு அதான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். கடுகு, வெந்தயம் ஒரு அரை ஸ்பூனு, வடகம் 4ங்க, கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா 4, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா வதங்கியிருக்கு பாருங்கள். நல்லா செவந்து வந்திருக்கு வெங்காயம்லாம். மசாலா சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே வதக்குனது தான். புளி தண்ணி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்துருக்கோம். இதில் புளியிலையும் உப்பு சேர்த்துருக்குறேன், போதும். அப்படியே வதக்கி விட்டு புளி தண்ணியை சேர்த்துட வேண்டியதான். வதங்கியிருக்கு பாருங்கள், அவ்வளோதான். புளி சேர்த்துக்கலாம். ஏன்னா இது மாதிரி மண் சட்டியில் வைங்க, நல்லாயிருக்கும் மீன் குழம்புலாம். புளி சேர்த்தாச்சுங்க. கொதித்ததும் காமிக்கிறேன். குழம்பு நல்லா திக்காயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு தாங்க பதம். நம்ம மீன் சேர்க்கணும். மாங்காய் சேர்த்துட்றேன். மீன் சேர்க்குறேங்க. மீன் போட்ட அடுப்பு வந்து சிம்மில் வைக்கணுங்க. ரொம்ப ஃபுல்லாக இருக்கக்கூடாது, சிம்மில் இருந்தால் போதும். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. மல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஓரா மீன் ரெடி ஆயிடுச்சுங்க. செட்டிநாடு மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். இதேமாரி மண் சட்டியில் வைங்க மீன் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இதேமாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.